மார்னிங் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கிளினிக் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு மணி இருக்கும். நாங்கள் பன்னெண்டு பன்னெண்டே கால் இருக்கும் நாங்கள் போகும்போது. பையன் சூரியனை பாருங்கள், என்னடா ப்ளூ கலராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து காரோட கிளாஸு, அதனால் அப்படி தெரியுது. வெளியில் ஓப்பன் பண்ண முடியல, ஏசி போட்டிருந்தாங்க, ஓப்பன் பண்ண முடியல, அதனால் இப்படியே எடுத்தேன். பார்த்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பாலைவனத்தில் போகிற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. மரங்கள்லாம் அவ்வளவோ இல்லை. காருகள்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் கார் தான், டூ வீலர்ஸே நான் போய் பார்க்கல அங்கே போயிட்டு. இந்த மாதிரி தான் வறண்ட மாதிரியே தான் இருந்துச்சு, மணல் மாதிரியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் பில்டிங்ஸும் பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே மாதிரியெல்லாம் இல்லை, எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக கட்டி வச்ச மாதிரி குட்டி குட்டி ஜன்னல் வச்சுட்டு. இதெல்லாம் வந்து நிறையா மலையாளிகள் இருக்கிற ஏரியா அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் மாதிரி. அதனால் இதோட செவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வா மதில் வந்து குட்டி சி சின்னதாக இருக்கும். ஆனால் இதே சொந்தமாக வீடு வச்சுருப்பாங்கள்ல, அவங்களோட வீட்டோட மதில் வந்து பார்த்திங்கன்னா வீ நம்ம இங்கே உள்ள வீடு ஹைட்டு கட்டி வச்சுருப்பாங்க. உள்ள ஃப்ரண்ட் வியூவெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும் அங்கே வீடுகள்லாம். ஒரே மாதிரி தான் இருக்கும் வீடுகள்லாம் பார்த்தா, வெளியில் பார்த்தா. உள்ளே வேறு மாதிரி இருக்குமா என்னங்கிறது தெரியல. ஆனால் வெயில் பயங்கரமாக இருந்துச்சு, திறந்தா கண்ணே திறக்க முடியல. கப்பல் நிற்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் அது கப்பல் இல்லை, குட்டி போட்டு மாதிரி நின்றுட்டு இருந்ததில்ல அது. ஏன்னா அங்கேருந்து ரொம்ப தூரம் போனோம். போனால் வெயில் செம்ம வெயிலாக இருந்தது. பேசிக்கிட்டே அப்படி போனோம். எனக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு அந்த ஊரை பார்க்குறதுக்கு. இவ்வளோ தான் மரங்க, அது கொஞ்சம் தூரம் தான் மரம் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. என்ன இங்கே வந்து லூலு நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. லூலு தான் அது, லூலு தான். லூலுக்கு ஆப்போசிட்டில் தான் எங்களோட கிளினிக் இருந்தது. இது வந்து இந்த காருங்கெல்லாம் ஏற்றி கொண்டு போகிற வண்டி இது.
இந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட் இருக்குல்ல.
கிளினிக் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு டே தான் கிளினிக்கு. டிரைவரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.